Pebbles Tamil. Hello friends, welcome to Pebbles. Nagercoil to Tambaram எக்ஸ்பிரஸில் வந்துட்டோம். எங்களோட ஜேர்னி மதுரை டு தாம்பரம். தாம்பரமில் கரெக்டாக த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ்க்கு நாங்கள் ரீச் ஆகிட்டோம். தாம்பரம்லேருந்து நம்ம எக்மோர் போகணும். அதுக்கு சபர்பன் ட்ரெயின் நம்ம பிடிக்கணும். இந்த டைமுக்கு எந்த ட்ரெயின் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டீனுக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. அதில் வந்து போகணும். இப்போ டைம் கிடையாது. தாம்பரம் டு பீச். அதனால் நம்ம சீக்கிரமாக டிக்கெட் எடுத்துகிட்டு போகலாம் வாங்க.
மதுரையிலேருந்து நாங்கள் வந்து தாம்பரம் இறங்கியாச்சுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ட்ரெயின் வந்து தாம்பரம் டு பீச். நான் வந்து எக்மோரில் இறங்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா time four ten. Local train வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு சபர்பன். இப்போ வந்து தாம்பரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதாவது வந்துட்டுனா டிக்கெட் எடுக்கிறது வந்து என்னன்னா, ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா யாரோ ஒருத்தர் போய் டிக்கெட் எடுத்துகிட்டு வர ஆப்ஷன் இருக்குது. அதாவது என்னன்னா லேடிஸ் வந்து வெயிட் பண்ண ஜென்ட்ஸ் போய் எடுத்துட்டு வரணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேகமாக ஏறிட்டு இருக்காங்க. அவ்வளோ க்ரௌட் இருக்குது. இது லேடிஸ் ஸ்பெஷல் ட்ரெயின் நான் ஏறி ஏறிட்டேன், அந்த கோச்சில் ஏறிட்டேன். ஸோ ஈஸியாக இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா க்ரௌடு வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. இப்போ வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
வண்டி ஸ்டார்ட் ஆயாச்சு தாம்பரத்துலேருந்து. இப்போ கரெக்டாக டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி. அடுத்த ஸ்டேஷன் எதுன்னு பார்க்கலாம். நாகர்கோவில் டு தாம்பரம் வர எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ட்ரெயினில் தான் ஏறுறாங்க. ஏன்னா நெக்ஸ்ட் ட்ரெயின் வந்து ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்க்கு. ஸோ தாம்பரம் டு எக்மோர் அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி மினிட்ஸில் நம்ம ரீச் ஆகிடுவோம். அப்படியே நம்ம ஜேர்னியை தொடரலாம். தாம்பரத்துக்கு அடுத்த ஸ்டேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா குரோம்பேட். இங்கேயும் என்னென்னா ஒரு நிமிஷம் வரைக்கும் நிறுத்துகிறாங்க. உடனே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. வண்டியும் என்னென்னா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது. நான் உட்காந்துருக்கிற கோச் பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஸ்பெஷல் கோச். ஒரு ஜென்ஸ் ஏறின அடுத்த செகண்ட் வந்து லேடிஸ் ரயில்வே போலீஸ் வராங்க. அவங்கள ஃபஸ்ட்டு வண்டியை விட்டு இறங்க சொல்கிறாங்க. இல்லைனா நெக்ஸ்ட் அடுத்த கோச்சுக்கு போகணுன்னு மிரட்டுறாங்க. பட் ரொம்ப சேஃப்டியான ட்ரெயினும் கூட. நம்ம யாருமே லேடிஸ் வந்து தனியாக போகிறோங்கிற ஃபீலே இல்லை. ஏன்னா எல்லா இடத்துலையுமே போலீஸ்னோட பாதுகாப்பு இருக்குது. இப்போ கரெக்டான time four twenty eight. Pallavaram வந்துட்டோம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் பல்லாவரம். இங்கேயும் ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்டேஷன் திரிசூலம்.
இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்டேஷன் மீனம்பாக்கம். ஆறாவது நிறுத்தம் பல்லவன் தாங்கல். பல்லவன் தாங்கல்லேருந்து நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறதுனாலும் போகலாம். ஏன்னா பல்லவன் தாங்கல்லேருந்து மேபி நீங்கள் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் பை வாக்லேயும் போகலாம். இல்லைனா ஒரு ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்குது. இது வந்து நீங்கள் கொஞ்சம் லேட்டாக போனீங்கன்னா கரெக்டாக கிடைக்கும். இந்த பல்லவன் தாங்கல்லேருந்து நங்காநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் நீங்கள் செல்லலாம். ஏழாவது நிறுத்தம் பரங்கிமலை. இந்த இடம் பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ட்ரெயின்லேருந்து வெளியில் பார்க்குறப்போ ஒரு ஃபாரின் மாதிரி தெரிஞ்சது. ஃபுல்லாக லைட் இருக்கும். நீங்களும் பாருங்கள்.
Saint Thomas Mount.
எட்டாவது நிறுத்தம் கிண்டி. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா மக்கள் வந்து ஏறிட்டு தான் இருக்காங்க. ஒர்க் பண்ண போகிறவங்களாகட்டும் நிறைய பேர் வந்து ட்ரெயினை விட்டு இறங்குறாங்க, ஏறிட்டு இருக்காங்க. ஒன்பதாவது நிறுத்தம் சைதாப்பேட்டை.
சைதாப்பேட்டையில் இருக்காங்க.
பத்தாவது நிறுத்தம் மாம்பழம். அடுத்த ஸ்டாப்பிங் எதுன்னு பார்த்தீங்கன்னா பதினோராவது நிறுத்தம் கோடம்பாக்கம். அடுத்து பன்னிரெண்டாவது நிறுத்தம் நுங்கம்பாக்கம்.
நுங்கம்பாக்கத்துல ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அடுத்து சேத்பேட். பதினாலாவது நிறுத்தம் எக்மோர். அதுக்கடுத்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எக்மோர்லேயே இறங்கிடுவேன். பார்க், ஃபோர்ட், பீச். பீச் வந்து லாஸ்ட் ஸ்டேஷன். ஷார்ப்பாக நம்ம எக்மோருக்கு ஃபைவ் ஓ கிளாக் வந்துட்டோம். ஃபோர் டுவெண்ட்டிக்கு ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகி ஃபைவ் ஓ கிளாக் நம்ம ரீச் ஆகிட்டோம். இப்போ எக்மோரை விட்டு நம்ம வெளியில் போகலாம்.
எங்களோட ட்ரெயின் ஜேர்னி வந்து எப்படின்னா மதுரை டு தாம்பரம். கரெக்டாக வந்து தாம்பரத்துலேருந்து ஃபோர் டுவெண்ட்டிக்கு எடுத்தாங்க. ஃபார்ட்டி மினிட்ஸில் நாங்கள் வந்து எக்மோர் ரீச் ஆகிட்டோம். இது வந்து நல்லா இருந்தது ஜேர்னி. அதாவது என்னன்னா ஒரு நல்ல இயற்கை காற்றோட சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி என்னன்னா நைட் டைம் இப்போ பார்த்தீங்கனாலே அவ்வளோ க்ரௌடு இருக்கும் லோக்கல் ட்ரெயினில். அதாவது ட்ரெயின்லேருந்து வந்தவங்க தாம்பரம் தான் இப்போ ஸ்டாப்பிங்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு இந்த ட்ரெயின் வந்து வசதியாகவும் இருந்துச்சு. இப்போ நம்ம எக்மோர் வந்துட்டோம். எக்மோர்லேருந்து நம்ம வந்து காந்தியடிகள் சாலை, அதாவது நம்ம இப்போ கிளம்ப போகிறோம்.
தாம்பரம் to Egmore வந்துட்டோம். அதாவது ஃபோர் டுவெண்ட்டிக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது, ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்க்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. இந்த ட்ரெயின் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம், அதாவது வீடியோ எடுத்ததனுடைய நோக்கம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். Thank you so much.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த உலகில் எந்த முறையில் வாழ வேண்டுமோ அந்த முறையில்தான் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் தேவர்களைப் போல மதிப்பினை பெறலாம்.
Pebbles Tamil.